திருவடி நேயர்களுக்கு நமஸ்காரம். குரு வாழ்க, குருவே துணை, குருவடி சரணம், திருவடி சரணம். நவராத்திரியினுடைய இரண்டாம் நாள் இன்று. இன்று அம்பாளினுடைய வடிவம் ராஜராஜேஸ்வரி என்று சொல்லுவார்கள். அம்பாளினுடைய ரூபம் என்று பார்க்கின்ற பொழுது கௌமாரி என்கின்ற ரூபம். இன்று மகிஷனுடன் போரிட புறப்பட தயாராக இருக்கின்றார். இன்றைய நெய்வேத்தியம் புளி சாதம், புளியோதரை அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த புளி சாதத்தை இன்றைக்கி நாம் நெய்வேத்தியமாக அம்பாளுக்கு கொடுக்கலாம். கோலம் எந்த வகை கோலம் போடணும் அப்படின்னா கட்டம் கட்டமாக போட்ட கட்டம் வகை கோலம் இன்றைக்கி போடலாம். மலர் முல்லைப்பூ, நிறம் மஞ்சள் நிறம். மஞ்சள் நிறத்தில் இருக்கக்கூடிய அந்த புடவையை அம்பாளுக்கு இன்றைக்கு சாத்தலாம். அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி அகண்ட தீபம் வைத்து வழிபாடு செய்பவர்கள் அம்பாளை ராஜராஜேஸ்வரி ரூபமாக வைத்து குங்குமத்தால் அர்ச்சதை போட்டு நாம் அர்ச்சனை செய்யலாம். கொலு வைத்திருக்கிறவர்களும் அதே முறையில் நாம் குங்குமத்தால் அம்பாளுக்கு அர்ச்சனை செய்யலாம். இன்றைக்கு பாடக்கூடிய ராகம் கல்யாணி ராகம். அந்த ராகத்தில் தான் இன்றைக்கி பாடலில் பாடணும். இந்த ராஜராஜேஸ்வரியை வழிபட்டால் என்ன பலன் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் செல்வ வளம் பெருகும். தனமாக இருந்தாலும் சரி, தானிய வகை இருந்தாலும் சரி, இரண்டுமே பெருகும். நிலம் வைத்திருப்பவர்கள், நெல் சாகுபடி பண்ணுகின்றவர்கள், தானியங்கள் சாகுபடி பண்ணுகின்றவர்களுக்கு நன்றாக நிலம் விளையும். அப்படிப்பட்ட பாக்கியம் இன்றைய தினம் அம்பாளை வழிபடும் போது நமக்கு கிடைக்கும். இப்போது நம்ம அம்பாளை வழிபடுவது மூலமா என்ன பலன் கிடைக்கும்னு பார்த்தோம். இதை அந்த காலத்திலேயே மகாராஜாக்கள் எல்லாம் போருக்கு புறப்படுவதற்கு முன்னாடி அம்பாளை நினச்சி இந்த நவராத்திரி வருகின்ற பொழுது நவராத்திரி வழிபாடும் செய்வார்கள். அம்பாளை வழிபட்டு அதன் பின் போருக்கு செல்வார்கள். போர் முடிந்ததும் அம்பாளுக்கு நன்றி சொல்லக்கூடிய வகையில் ஒரு திருவிழாவும் நடத்துவார்கள். அப்படிப்பட்ட ஒரு தன்னம்பிக்கை, ஒரு துணிச்சல், வீரம், தைரியம் இதெல்லாம் கொடுக்கக்கூடிய தெய்வம்தான் துர்க்கை. துர்க்கையினுடைய அம்சமாக ராஜராஜேஸ்வரியாக இன்றைய தினம் நாம் அம்பாளை வழிபாடு செய்கிறோம். அது மட்டும் இல்லாமல் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தைகளை நீங்கள் அக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடிய நவராத்திரி வழிபாடு செய்யக்கூடிய கோவிலுக்கு அழைச்சிட்டு போங்க. கொலு வைத்திருக்கவங்க வீட்லேயும் அழைச்சிட்டு போங்க. கொலுவெல்லாம் காண்பித்து அதனுடைய விளக்கத்தை சொல்லுங்கள். இந்த கொலுவினுடைய சிறப்பு என்ன, அதனுடைய பெருமை என்ன, அங்கே வைத்திருக்கக்கூடிய புராண கதைகள்லாம் என்னென்ன அப்படின்றத குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுங்க. சந்தோஷமாக இந்த ரெண்டாவது நாளை அமோகமாக ராஜராஜேஸ்வரியினுடைய அருளால் கொண்டாடி எல்லாருக்கும் என்னென்ன பிரார்த்தனை இருக்கிறதோ அத்துணை பிரார்த்தனையும் நிறைவேற வேண்டும் என்று பிரார்த்தித்து விடைபெறுகின்றேன். மீண்டும் வேறொரு பதிவில் சந்திப்போம். குரு வாழ்க, குருவே துணை, குருவடி சரணம், திருவடி சரணம்.